Hi guys, welcome back to our channel. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் அட்சய திருதியை அன்று பொன்மழை பொழிய படிக்க வேண்டிய ஸ்தோத்திரம் மற்றும் அதன் புராண வரலாற்றை பற்றி பார்க்கலாம். ஆதிசங்கரர் வாலிபராக இருந்தபோது யாசகத்துக்காக ஒரு மூதாட்டியின் வீட்டுக்கு சென்றார். வறுமையான நிலையில் இருந்த போதும் கூட அந்த மூதாட்டி ஆதிசங்கரருக்கு ஒரு நெல்லிக்கனியை கொடுத்தாராம். இதனால் நெகிழ்ந்து போன ஆதிசங்கரர் இது போன்ற நல்ல உள்ளம் படைத்தவர்களிடம் செல்வம் இருந்தால் மற்றவர்களுக்கும் அவர்கள் உதவுவார்களே என்று எண்ணி தனது குல தெய்வமான திருக்காலடியப்பனின் மனத்தில் குடிக்கொண்ட மகாலட்சுமியை நினைத்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடினாராம். இதில் உள்ளம் குளிர்ந்த மகாலட்சுமி அந்த ஏழை மூதாட்டியின் குடிசையில் தங்க நெல்லிக்கனி மழை பொழிய வைத்தாள். ஓர் அட்சய திருதியை நாளில் இந்த சம்பவம் நடந்ததாக கருதப்படுகிறது. இதன் அடிப்படையில் அட்சய திருதியை நாளன்று காலடியில் உள்ள திருக்காலடியப்பன் கோயிலில் மகாலட்சுமிக்கு தங்க நெல்லிக்கனி அபிஷேகம் செய்யப்படுகிறது. அப்போது 32 நம்பூதிரிகள் 10,008 முறை கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஜபிக்கின்றனர். மே 9ஆம் தேதி ஆதிசங்கரர் அவதரித்த நாள் வருகிறது. ஆதிசங்கரரால் அருளப்பட்ட கனகதாரா ஸ்தோத்திரத்தை அருள் பெருகும் அட்சய திருதியை நன்னாளில் பாராயணம் செய்தால் திருமகள் அருள் கடாட்சத்தால் நமது வாழ்விலும் செல்வம் பெருகும். அது மட்டுமல்லாது கொடுக்க கொடுக்க செல்வம் வளரும். அதுபோல நாம் பிறருக்கு தானம் செய்யும் போதுதான் நம்மிடம் உள்ள செல்வமும் வளரும். எனவே நாமும் தானம் செய்ய நம் வீட்டில் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தில் இருந்து வருவது போல செல்வம் பெருகும். தானத்தின் பலன்கள்: தாம்பூலம் அளிக்க அரசு அனுகூலம் ஏற்படும். வஸ்திரம் தானமளிக்க நோய்கள் தீரும். மல்லிகை தாமரை மலர் தானம் பொருளாதாரம் உயர்வு. தானியங்களை தானமளிக்க அகால மரணம், விபத்து தவிர்ப்பு. இனிப்பு பண்டங்களை தானமாக அளிக்கும்போது திருமண தடை விலகல். கால்நடை தீவனம் தானமாக அளிக்கும்போது மனோபலம் அதிகரிப்பு ஏற்படும். அன்னதானம். அன்னதானம் செய்வதனால் நாம் செய்த பாவங்கள் குறைந்து ராகு மற்றும் கேது தோஷம் நிவர்த்தியாகும். நாமும் அட்சய திருதியை நன்னாளில் கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து தான தருமங்களை செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் கடாட்சத்தை பெறலாம். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி அடுத்த புராண கதையை பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.